வணக்கம். இந்திய சுங்கத்துறையில் இருந்து ஒரு முக்கிய தகவல். சமீப காலமாக இந்திய சுங்கத்துறை பெயரில் மோசடி சம்பவங்கள் நடப்பது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன. இதில் மோசடி செய்பவர்கள் சுங்க அதிகாரிகளாக காட்டிக்கொண்டு உங்கள் பெயரில் ஒரு பார்சல் சுங்கத்துறையில் சிக்கியிருப்பதாகவும் அதில் போதைப் பொருட்கள் அல்லது பிற தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருப்பதாகவும் உங்களை பயமுறுத்துகிறார்கள். மேலும் உங்களை விடுவிப்பதற்கு சுங்க வரி, அபராதம் போன்றவற்றை செலுத்துமாறு உங்களுக்கு அவர்கள் அழுத்தம் கொடுக்கிறார்கள். சில சந்தர்ப்பங்களில் அவர்கள் மக்களை சட்ட நடவடிக்கைகள் மற்றும் சிறையில் அடைக்கப்படுவீர்கள் என்றும் அச்சுறுத்துகிறார்கள். சுங்க வரி செலுத்துதல் என்ற பெயரில் போலியான லிங்க் மூலமாகவோ அல்லது தெரியாத வங்கி கணக்கிலோ பணத்தை செலுத்துவதற்கு அவர்கள் சொல்லலாம். இந்த மோசடி செய்பவர்கள் சமூக வலைதளங்கள் மற்றும் திருமண தளங்கள் மூலம் அப்பாவி மக்களை தங்கள் மோசடிக்கு அவர்கள் பலியாக்கி வருகின்றார்கள். ஆகவே ஒருபோதும் தொலைபேசி அழைப்புகள், குறுஞ்செய்திகள் அல்லது மின்னஞ்சல்கள் மூலம் இந்திய சுங்கத்துறை ஒருபோதும் வரி செலுத்த சொல்லாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்திய சுங்கத்துறையின் அனைத்து தகவல் தொடர்புகளும் ஒரு தனித்துவமான DIN எண்ணை கொண்டுள்ளன. அதை cbic.gov.in என்ற இணையதள முகவரியில் இருந்து சரிபார்க்கலாம். அத்தகைய அழைப்புகள், குறுஞ்செய்திகள் அல்லது மின்னஞ்சல்கள் ஏதேனும் வந்தால் உடனடியாக சைபர் உதவி எண்ணான 1930 அல்லது www.cybercrime.gov.in என்ற இணையதள முகவரியில் புகார் அளிக்கவும். இந்திய சுங்கத்துறையால் பொது நலனுக்காக வெளியிடப்பட்டது.